Om Sairam. Sai அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாபாவினுடைய அருள் ஆசீர்வாதத்தோடு அவருடைய பக்தர்கள் அனைவரின் வீட்டிலும் எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் பெருக வேண்டும் என்று பாபாவை வேண்டி வணங்கி இந்த பதிவை தொடங்குகிறோம். சாய்பாபாவினுடைய குருவாரமாகிய வியாழக்கிழமையில பாபாவினுடைய அருளை வேண்டி நிற்கக்கூடிய பக்தர்களுக்கு பாபா தன் அருளை வாரி வழங்குவார் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. அதை பெறக்கூடிய தகுதியை நாம் நிச்சயம் வளர்த்து கொள்ள வேண்டும். நல்ல ஒழுக்கம், நல்ல பண்பு, நல்ல சிந்தனை, நல்ல மனம், பிறருக்கு உதவும் குணம் இவை அனைத்தும் பாபாவுக்கு பிடிக்கும். இதில் ஏதாவது ஒரு சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில கடைப்பிடிச்சா கூட பாபா மிகவும் மகிழ்வார். மகிழ்வதோடு அல்லாமல் நமக்கு தேவையானது அனைத்தையும் அவர் வாரி வழங்குவார். நமக்கு என்ன வேணும்னாலும் கொடுக்கறதுக்கு பாபா தயாருங்க. நீங்க கல்வி வேணும்னு கேட்டா கொடுப்பாரு, செல்வம் வேணும்னு கேட்டா கொடுப்பாரு. வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் வேணும், நாம நல்லா இருக்கணும், நல்ல வேலை வேணும், திருமணம் நல்லபடியா நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், எது கேட்டாலும் கொடுப்பாரு. எனக்கு எதுவுமே வானான்னு பாபா முன்னால போய் நீங்க நின்னீங்கன்னா தன்னையே தந்து உங்களை திக்கு முக்காடச் செய்வார் மகிழ்ச்சியில். இப்படி பாபாவை பத்தி நாம சொல்லிக்கிட்டே போகலாம். என்னடா இவ பாபாவை இப்படி புகழ்ந்துக்கிட்டே இருக்கிறாரே, ஆனா பாபா நான் கேட்டு எதையுமே கொடுக்கலையேன்னு சொல்லி வருத்தப்படுறவங்களும் உண்டு. ஒன்னே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணுங்க, நாம படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நம்மளுடைய கர்ம வினை பதிவு. நாம கர்ம வினையில என்னத்தை கொண்டு வந்திருக்கோமோ அது எல்லாத்தையும் அனுபவிச்சு தீர்த்து தாங்க ஆகணும். அதுல இருந்து தப்பிக்க முடியாது. ஆனா அதுல இருந்து நாம மீண்டு வருவதற்கான வழியை நிச்சயமாக சாயிநாதர் தந்தருள்வார். அந்த கர்ம வினைய நாம கழிக்கிறதுக்கான பலத்தை கொடுப்பார், நெஞ்சுரத்தை கொடுப்பார், நமக்கு உறுதுணையா இருப்பார். எனக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு நான் இருக்கேன்னு சொல்லி ஓடோடி வந்து நிற்பார். அதுக்கு நாம செய்ய வேண்டியது பெருசா எதுவும் இல்லைங்க. அன்பான பக்தி, உண்மையா நேர்மையா நாம பாபா கிட்ட பக்தி செஞ்சா போதும், ஓடோடி வந்து உதவுவார். அவர் உதவுவதை பெறுவதற்கான தகுதி தான் நம்ம கிட்ட இருக்கணும். நம்பிக்கை, பொறுமை, இந்த ரெண்டு விஷயத்தை தான் பாபா எப்பவுமே நம்ம கிட்ட இருந்து கேட்குறாரு. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட்டுடாதீங்க, நம்பிக்கை வைங்க. நீங்க செய்யற வேலையா இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையா இருந்தாலும் சரி, இப்ப இருக்கக்கூடிய அவசர காலகட்டத்துல எதை எடுத்தாலும் நமக்கு அவசரமாக தான் இருக்கு. ஏதாவது தேவையா இருக்கா, உடனே வேணும். ஏதாவது நமக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதுல கொஞ்சம் கூட பொறுமையே இல்லாம இருக்கிறோம். திருமண விஷயத்துல தடங்கல்கள் வருதா, நமக்கு அது விஷயம் தட்டி போகுதா, இல்லை வர்றதுல கொஞ்சம் சில காலதாமதம் ஆகுதா, இதுக்கு பின்னால் ஏதோ ஒரு காரணம் இருக்குது, அது என் சாய்க்கு தெரியும், அதனால தான் இந்த தடங்கள் வருது, எனக்கான நேரம் வரும்போது என்னோட சாய் தந்தருள்வார்னு சொல்லி கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் போதுங்க. உங்களுக்கு அது திருமணமாக இருந்தாலும் சரி, வேலைவாய்ப்பாக இருந்தாலும் சரி, பண தேவையாக இருந்தாலும் சரி, எதையாக இருந்தாலும் பாபா நமக்கு தராம வேற யாருக்குங்க தரப்போறாரு? தன்னுடைய பக்தர்கள் மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய குருதான் பாபா. அப்படி இருக்கும்போது நமக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்க போறாரு? நாம செய்யக்கூடிய பக்தியில நாம நேர்மையா இருந்து நாம கேட்கக்கூடிய விஷயம் உண்மையாகவும் நேர்மையானதாகவும் அதுல நியாயமும் இருந்தா போதுங்க. பாபாவால நிச்சயமா அது அருளப்படும். கொஞ்சம் காலதாமதமானா அவசரப்படாதீங்க, பொறுமையோட காத்திருங்க. கடவுள் கொடுக்கறதுக்கு தயாராதாங்க இருக்கிறாரு. நாம தான் அவசரப்படுறோம். அவசரத்தை விட்டுட்டு நம்பிக்கையோடவும் பொறுமையோடவும் பாபா முன்னால் கையேந்தி அமருங்கள். எந்த ஒரு விஷயத்துக்கும் சரி அவசரப்படாதீங்க. பாபா கோயிலுக்கு போனா கூட அவசர அவசரமா ஓடுறோம், அவசர அவசரமா ஓடி வரோம். இதை கொஞ்சம் நாம மாத்தி அமைச்சிக்கணும். வீட்டில் வழிபாடு செஞ்சாலும் சரி, கோவிலில் போய் வழிபாடு செஞ்சாலும் சரி, பாபான்னு சொல்லி ஒரு 2 நிமிஷமாவது அவருடைய திருவுருவ படத்தை ஆகட்டும், இல்லை பாபாவினுடைய கோவிலில் இருக்கக்கூடிய அவருடைய விக்கிரகம் மூர்த்தியை ஆகட்டும், நம்பிக்கையோட பாபாவை நோக்கி உட்காருங்க. அவருடைய உருவத்தை அப்படியே மனசுல உள்வாங்கி தியானம் பண்ணுங்க. நீங்க மனசார பாபா கிட்ட மனசு விட்டு பேசுங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, மனசுல இருக்கக்கூடிய பாரங்கள் எல்லாத்தையும் இறக்கிறதுக்கு தான் நாம கோயிலுக்கு போறோம். அங்க போய் நானும் போனேன்னு சொல்லி பாபாவை பார்த்துட்டு சுத்தி இருக்கிறவங்க ஜனங்களை எல்லாரையும் வேடிக்கை பார்த்துட்டு வர்றதுல ஏதாவது உபயோகம் இருக்கா? கண்டிப்பா கிடையாது. இனிமேல் இருந்தாவது ஆலயத்துக்கு சென்றாலும் சரி, உங்க வீட்டில் பாபாவை வழிபாடு செய்யறதா இருந்தாலும் சரி, பாபாவினுடைய பாதத்தை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. பாபாவினுடைய பாதத்துல உங்களுடைய மனசுல இருக்கிற எல்லா பாரத்தையும் இறக்கி வைங்க. உன்னுடைய எல்லா சுமையையும் தாங்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன்னு சொல்லி பாபா சொல்றாரு. அப்படி இருந்தும் நம்மள எத்தனை பேர் நம்மளுடைய கஷ்டங்களையும் நம்மளுடைய துக்கங்களையும் அவர் பாதத்துல சமர்ப்பிக்கிறோம் சொல்லுங்க. இன்னிலிருந்தாவது பாபா சொல்லக்கூடிய 11 உபதேச உறுதிமொழிகள் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பாபா சொல்வாரு, உன்னுடைய சுமையை நான் சுமக்கிறேன், அதை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடுன்னு சொல்வாரு. இனிமேல் இருந்தாவது அவர் பாதத்தில் நாம நம்பிக்கை வச்சு நம்மளுடைய எல்லா சங்கடங்களையும் சமர்ப்பிச்சிட்டோம்னா பரிபூர்ண சரணாகதி அடைஞ்சு பாபா இனிமே எல்லாம் நீங்க தான் அப்படின்னு சொல்லி நீங்க பாபா கிட்ட ஒப்படைச்சு பாருங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைவதை நிச்சயமாக உங்களால் உணர முடியும். எல்லாத்துலேயுமே நமக்கு வேண்டியது பாபா சொன்ன ரெண்டே விஷயந்தான், நம்பிக்கை, பொறுமை. அவருடைய குழந்தைங்களை அவர் என்னைக்குமே கைவிட மாட்டாருங்க. நாம அவரை விட்டுட்டாலும் அவர் நம்மளை விட மாட்டார். நம்மள பல பேர் நினச்சிட்டு இருக்கோம் பாபாவினுடைய பக்தர்கள், நான் பாபாவை பிடிச்சுட்டு இருக்கேன். கிடையவே கிடையாதுங்க. பாபாவினுடைய பக்தர்களா நாம இருக்கிறதுக்கு கூட அவருடைய அனுமதி வேணும். பாபாவினுடைய அனுமதியும் பாபாவின் ஆசீர்வாதமும் இருந்தால்தான் பாபாவினுடைய பக்தர்களாக நாம் இருக்க முடியும். ஒரு குழந்தை தன் தாய்கிட்ட போய் ஏதாவது கேட்டு தாய் மறுப்பாளா? ஒருவேளை மறுத்தா அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அது நமக்கு நல்லதில்லாததாக இருக்கும், இல்லை நமக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்கலாம் அப்படிங்கிற தாமதமாக இருக்குமே தவிர்த்து எந்த தாயும் தன் குழந்தையை ஒதுக்குவது கிடையாது. அது போல தான் நமக்கு தாயாகவும் தந்தையாகவும் குருவாகவும் இருந்து அவருடைய குழந்தைகளாக நம்மளை அரவணைத்து நம்மளை எப்பவுமே அவருடைய கட்டுக்குள் வைத்திருக்கும் சாயியை நம்பி சரணடைந்தால் அவர் நிச்சயம் அவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் நமக்கு அருள்வதோடு மட்டுமன்றி நம்முடைய குழந்தைகளையும் நம்முடைய சுற்றம் நட்பு அனைவரையும் அவர் பார்த்துக்குவாரு. ஒரே ஒருத்தர் ஒரு குடும்பத்தில் பாபாவினுடைய பக்தராய் இருந்தா போதுங்க, அந்த மொத்த குடும்பமும் பாபாவினுடைய அருட்காப்புக்குள்ளே இருக்கும். அவர் ஒரு அருள் வளையத்தை போட்டு நம்மளை எல்லாரையும் பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே வச்சு காப்பாற்றுவார். இங்கே தேவையானது உண்மையான தூய்மையான பக்தி மட்டுமே. அதோடு நம்பிக்கையும் பொறுமையும், இந்த ரெண்டுத்தையும் பாபா கிட்ட நாம் வச்சா போதும், நம்மளையும் நம்மளை சார்ந்தவங்களையும் பாபா பார்த்துக்குவாரு. எந்தவித கவலையும் வேண்டாங்க. இனிமேலிருந்து பாபா கிட்ட எல்லா பாரத்தையும் ஒப்படைச்சிட்டு என்ன பாபா பார்த்துக்குவாரு. நம்பிக்கையோட பொறுமையோட இருப்போம். பாபா வாரி வழங்கக்கூடிய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று எல்லா வளங்களையும் நாம் பெறலாம் என்பது சர்வ நிச்சயம். சர்வசக்தி சாயிநாதரை நம்பியவர்கள் கைவிடப்பட மாட்டார்கள் என்பது சர்வ நிச்சயம். சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் ஸ்ரீ சாய்ராம்.